priyanka manimegalai இந்த ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சுச்சுவேஷனில் விஜய் தொலைக்காட்சியில் எல்லோருக்குமே ஃபேவரட்டான Start Music நிகழ்ச்சியுடைய ப்ரோமோவை சென்ற வாரம் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ப்ரோமோவில் வந்துட்டு ஆக்சுவலி இந்த சென்ற வாரம் வந்து லப்பர் பந்துவோடைய மூவியோடைய க்ரூ மெம்பர்ஸ்லாம் தான் வந்திருந்தாங்க, படக்குழுவினர்கள் வந்திருந்தாங்க. ஸோ பாலசரவணன் அவர்களும் வந்திருந்தாங்க. அவர் வந்து சொல்கிற மாதிரி இன்னும் 2000 வருஷம் ஆனாலும் உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, நீ தான்க்கா ஹோஸ்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிற மாதிரியான ஒரு ப்ரோமோவை தான் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நிறைய நெட்டிசன்ஸ்கள் வந்துட்டு ஓஹோ, இப்போ இந்த இஷ்யூ போகிறதால இந்த மாதிரியான ஒரு ப்ரோமோவா, நல்லாவே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க பிரியங்காவுக்கு, என்னது இது, இந்த மாதிரி வந்து ஒன் சைடடாக தான் நீங்களாம் நடந்துப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சில பேரும், இன்னும் பல பேர் வந்துட்டு பிரியங்காவால் தான் நாங்கள் வந்து சூப்பர் சிங்கர் பார்க்க ஆரம்பித்தோம், Start Music பார்க்க ஆரம்பித்தோம், because அவங்க வந்து ஒரு பிக்கஸ்ட் என்டர்டெய்னர், அதனால் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அந்த ஒரு நிகழ்ச்சியை நல்லா ஜாலியாக கொண்டு போவாங்க, அதனால் இவங்களை வந்து சொல்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, பிரியங்காவால் விஜய் தொலைக்காட்சி நிறையாவே ப்ராஃபிட் பார்த்துருப்பாங்களே, அப்புறம் இது கூட இல்லைனா எப்படி அப்படின்ற மாதிரியும் நிறைய கலவையான விமர்சனங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.